ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மேகலா மணிகண்டன். நான் இன்றைக்கி பலாக்கொட்டையும் முருங்கை இலையும் வச்சு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு நான் பலாக்கொட்டையும் கொஞ்சம் துவரம் பருப்பும் கழுகி வச்சுருக்கேன். இது வேக வச்சு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பும் பலாக்கொட்டை குழம்புக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணலாம். தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 2 பச்சை மிளகு, ஒரு 4-5 பூண்டு. வாங்க பேஸ்ட் ஆக்கி எடுத்துடலாம். பருப்பும் பலாக்கொட்டையும் நல்லா வெந்துடுச்சு, தெரியுதா உங்களுக்கு? இனி நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் ஒழிக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் ஒழிச்சிட்டேன். சாரி, தேங்காய் சேர்த்துருக்கேன். இது கொதிச்சதுமே முருங்கையில சேர்த்துடலாம். தேங்காய் கொதிச்சிடுச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் முருங்கையில சேர்த்துடலாம். இது நல்லா வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், பலாக்கொட்டை முருங்கையில குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க கடுகு தாளிக்கலாம். சின்ன வெங்காயம் காஞ்ச மிளகா போட்டு கடுகு தாளிச்சுக்கோங்க, சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்டியான பலாக்கொட்டை முருங்கை இலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் பலாக்கொட்டை இருந்ததுன்னா இந்த மாதிரி முருங்கை இலை போட்டு குழம்பு வைங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.